மீண்டும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கடும் கனமழை அதிகரிக்கும் அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் சொல்றோம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்களில் கடுமையான கன முதல் மிக கனமழையும் மற்ற மாவட்டங்களில் மிதமான மழையுமாக தமிழகத்தில் கண்டிப்பா பதிவாகும். ஏன்னா இனி வரும் நாட்கள் தான் மழை தீவிரம் ரொம்பவே அதிகமாக பதிவாக வாய்ப்புள்ளது. இதுவரைக்கும் நமக்கு ஆகஸ்ட் மாதங்கள்ல நமக்கு நிறைய நேரங்கள் மழை வந்திருந்தாலும் செப்டம்பர் மாதத்துல படிப்படியாக அடுத்து வரும் நாட்கள்ல கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பா அதிகரிக்கும். ஏன்னா பெரும்பாலும் காலை, பகல் மற்றும் மாலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக, பகல்ல வெயிலுடைய தாக்கம் கணிசமாக இருந்தாலும் மாலை நேரங்களுக்கு அப்புறம் நமக்கு கணிசமாக மழை பொழிவும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதுல எந்தெந்த மாவட்டத்துல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுல குறிப்பா ஐந்து மாவட்டங்கள் சற்றே வலுவான மழை பொழிவு கண்டிப்பா பதிவாகும். ஆகவே எல்லாருமே நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரும் நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கும் தமிழ்நாட்டுல அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சிக்க முடியும். பாருங்க, நிறைய மாவட்டத்துல இரவு நள்ளிரவுல நமக்கு மழை வந்துகிட்டே தான் இருக்கு. மழை பெய்யாமலாம் இல்லை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் வட தமிழக கடலோர பகுதிகளில் இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவுல மழை பொழிவு ஆங்காங்கே வந்து கொண்டுதான் இருக்கு. இனியும் நமக்கு தீவிரமடைய போகுது தீவிரமடைய போகுது. அதனால கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. யாரெல்லாம் இன்னும் நண்பர்கள் உறவினர்கள் ஷேர் பண்ணாம இருக்கீங்களோ நீங்களும் மறக்காம ஷேர் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான்கு முதல் ஐந்து மாவட்டங்கள், அதாவது நான்கு முதல் ஐந்து மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். கனமழை எச்சரிக்கை: சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். சென்னை பொறுத்தவரை வட சென்னை மற்றும் தென் சென்னை முழுவதுமாக மழை பொழிவு கனமழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இனி அடுத்து வரும் நாட்கள் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அதனால செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் மழை தொடர்ந்து தீவிரமாகவே இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சில நாட்களுக்கு நமக்கு இரவு நள்ளிரவுல தான் மழை பொழிவுங்கிறது வரப்போகுது. ஏன்னா இந்த செப்டம்பர் பொறுத்த வரைக்கும் காலை நேரத்திலேயோ இல்லை பகல் நேரத்திலேயோ மழை வரப்போறது இல்லை. ஏன்னா எந்த ஒரு தாழ்வு பகுதியும் தமிழகத்திற்கு நேரடியாக கரையை கடக்கல அப்படிங்கிறதுனால நமக்கு காலை மற்றும் பகல்ல நமக்கு வந்து வானம் மேகமூட்டமாக அல்லது லேசான வெயில் காணப்படும். இரவு நள்ளிரவிலேயே இந்த மாவட்டங்கள்ல மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் மழை பொழிவு கண்டிப்பாக உண்டு.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பள்ளிப்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை தீவிரமாக இருக்கும். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர், குன்றத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை நள்ளிரவில் தீவிரமடையும். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மேல்மருவத்தூர் மற்றும் மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையலாம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சின்னாலம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு தொடரும். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளான கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை சற்று வலுவாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கொடைக்கானல் பகுதிகளில் கனமழை சற்றே தீவிரமடைந்து காணப்படும். திண்டுக்கல்னுடைய மேற்கு பகுதிகளில் அதிக மழை பொழிவு எதிர்பாருங்க நண்பர்களே. அடுத்ததாக வட தமிழக கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். பகுதியாக ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக ஆங்காங்கே பதிவாக போகுது. உள் மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக பகலில் காணப்படும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் உள் மாவட்ட பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் நாம் மழை பகுதியாக பரவலாக மிதமான மழையும் தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே எந்தெந்த இடங்களில் நமக்கு மழை மிக மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக அந்த பகுதிகளில் கனமழை எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களை தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரை பகுதியாக எதிர்பார்க்க முடியும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகுதியாக மிதமான மழை மட்டுமே இங்கே பதிவாக போகுது. அடுத்தபடியாக டெல்டா மாவட்டத்தில் மழை தீவிரமானது செப்டம்பர் முதல் இரண்டு வாரங்களில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் இனி வரும் நாட்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரித்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் மிதமான மழையாகவும் பத்து சதவீதம் பகுதியாக கனமழையும் டெல்டா மாவட்டத்தில் பதிவாகும். ஏற்கனவே நமக்கு ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய நாட்கள் நமக்கு மழை ரொம்பவே தீவிரமாக பதிவானதை பார்த்தோம். அதே மாதிரி இந்த செப்டம்பர் மாதத்திலும் டெல்டா மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும் உறுதியாக வலுப்பெறும். ஏன்னா நமக்கு தமிழக கடலோர பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் டெல்டாவில் நல்ல ஒரு மழை கிடைக்கும். அநேக இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை எதிர்பாருங்க. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை வலுப்பெறும். மதுரை மாவட்டத்தில் மிதமான மழையும் திண்டுக்கலினுடைய மேற்கு பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையுமாக எதிர்பார்க்கலாம். மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழையும், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகுதியாக மட்டுமே ஆங்காங்கே மிதமான மழை பொழிவு வரும் நாட்களில் எதிர்பார்க்கப்படுது. ஆகவே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் சற்று மழை தீவிரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா மிதமான மழை மட்டும்தான் சொல்லியிருக்கிறோம். கனமழை மற்றும் மிக கனமழை எல்லாமே வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் தான் பகுதியாக பரவலாக மழை தீவிரம் பெய்ய போகுது. அதனால் எதிர்கொள்றது தயாராக இருந்துக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் விட்டு விட்டு பரவலாக மழைக்கு வாய்ப்பு. அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் கனமழை தொடர்ந்து இங்கே பெய்யாது. இடைவேளை விட்டு பகுதியாக நமக்கு மழை பொழிவு நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல எதிர்பார்க்க முடியும். தேனி, தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. வங்கக்கடலில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழகத்தில் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். அந்த அளவிற்கு மழைக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அதை ஏற்கனவே நம்ம சொன்னது போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இரவு நள்ளிரவிலுமே கூட நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கலாம். இரவு மற்றும் நள்ளிரவிலும் மழை தீவிரம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இந்த கடலோர பகுதிகளை ஒட்டி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா மழை வாய்ப்புகள் அதிகாலையில கூட பதிவாகலாம். அடுத்தபடியாக மற்ற மாநிலங்கள், குறிப்பா தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், அசாம் உள்ளிட்ட மாநிலங்களில் மிக கடுமையான மழை பொழிவா இருக்க போகுது. வட இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்கள் ரொம்பவே கடுமையா பாதிக்கப்படும். மத்திய பிரதேஷ் ஆகட்டும், ஒரிசா, வடக்கு ஆந்திரா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்கள்ல மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தாழ்வான பகுதிகளில் கடும் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். மகாராஷ்டிராவினுடைய கடலோர பகுதி, குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக அந்த பகுதிகளில் பதிவாகும் நண்பர்களே. இந்த செப்டம்பரிலும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். அடுத்த மாதம் தான் நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.